செல்வங்கள் மேகமாக இருக்காது, அது மனதின் மழை போல் பெய்ய வேண்டிய விதையாயிருக்க வேண்டும். இந்த கதையை கேளுங்கள். ஒன்பது வயதில் மதிய உணவுக்கு தங்கம் வாங்கியவன் இல்லை. ஆனாலும் சிறு கிராமப் பையன் ஒருவன் தன் மூளையின் வருமான விருட்சத்தை நீண்ட நாட்கள் நீட்சியாயிருக்கச் செய்வதற்கான உளவியல் குறுக்கு வழிகளை ஒவ்வொரு டிக்கெட் போலச் சேமித்து வளர்ந்தான். இருபது வயதில் அவர் வங்கி கணக்கில் எந்நாளும் சுழரும் பணப்பெருக்கம் நீங்களும் உணரக்கூடியது. அந்த பையன் வியக்கத்தக்க விஷயம் ஒன்றை சொன்னான். தலை முழுக்க காய்ந்தது பணமில்லை, பழக்கம். பணமே இல்லை என்றில்லை, மனச்சுழற்சி தவறு என்றாம். ஒவ்வொரு நாளும் நம்முள் நரம்பு சுடுகாடாகிய டோப்பமின் துணிவை வேட்டையாடும். அதனால் தரப்பணிப்பு, சலிப்பு, விரைவு விருப்பம் மூளையின் ரிவார்டு மையம் நுட்பமாக செலவைச் சேர்க்கிறது. பணம் வரும் வழியிலும் போகும் வழியிலும் செயல்படும் இந்த மூளை ஹேக்கை புரிந்து ஏழு இல்லை, பன்னிரண்டு இல்லை, பதினைந்து தங்கப் பழக்கங்களை இன்று நம்மை பயன்படுத்தச் செய்வோமா? நெடுங்கால நிதி ஆராய்ச்சி தெரிவிக்கிறது, பணம் பெருக்கிக் கொண்டவர்கள் எல்லாரிலும் சாய்வு ஒன்று பொதுவாக இருக்கிறது. அவர்கள் தினசரி நிகழ்வுகளை நரம்பியல் ஊக்கித் தரம் நோக்கில் சிறு சிறு முறைகளால் கட்டுப்படுத்துகிறார்கள். அந்த வித்தியாசத்தை நீங்களும் உள்வாங்கினால் சாக்ஷன் வங்கி போன்ற பெரிய நிறுவனம் அளித்த தரவு வழி பத்து வருடம் கடைசியில் சுமார் இருபது சதவிகிதம் கூடுதல் செல்வாக்கை கரைமாற்றி தருகிறது. இப்போ பகிர்கிற தகவல்கள் எல்லாம் முழுக்க இலவசம். நன்றி சொல்வதற்காக இந்த வீடியோவுக்கு விருப்பம் கொடுத்தால் எளிதாக என் குழு வளரும் என்பதால் மகிழ்ச்சியாயிருக்கும். சிலர் இப்போதே விலகலாம் என நினைக்கலாம். அது பெரும் தவறு. கடைசி வரைக்கும் கேட்காவிட்டால் மாற்றம் தரப்போகும் முக்கிய மூளை ஹேக்குகளை தவறவிடுவீர்கள். ஒரு காப்பி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக அமருங்கள். போதுமானது. இப்போது ஆரம்பிக்கலாம். பழக்கம் ஒன்று, மூளை வலி பரிசோதனை. திங்கள் முதல் வெள்ளி வரை ஒவ்வொரு இரவிலும் செலவு செய்த மூன்று பொருளை மனதிலோ நோட்டிலோ எழுதுங்கள். அதை கணத்தை எழும்படி கல்லாக கற்பனை செய்யுங்கள். விரைவில் அவை உங்கள் மூளையில் வலிப்பை கிளப்பும். இந்த நிலையியல் வலி சிந்தனை அடுத்த நாள் அதே செலவை தவிர்க்க தூண்டுகிறது. பழக்கம் இரண்டு, ஆக்கப்பூர்வ அலட்சிப்பு. பணத்தை பற்றி தினமும் அறுபது நொடிக்கு மேல் யோசித்தால் அதனை வெளிக்காட்டி விடுங்கள். ஆர்வத்தின் உச்சநிலை சராதிக்குப் பிறகு மூளை கழிவுத் தேடலுக்கென ஓடுகிறது. அந்த நேரத்தில் கவனம் மாற்றி உடற்பயிற்சிக்கு செல்வது தேர்வு. பழக்கம் மூன்று, பாகுபட்டு மூடி இடைநிறுத்தம். வருமானம் வந்தவுடன் முழுவதையும் ஒரே இயந்திரக் கணக்கில் வைக்காதீர்கள். மூளை விளையாட்டு விதி: ஒரு பதிவு கணக்கை காணாத கணக்கு என்று உள்மனத்தில் அடையாளப்படுத்துங்கள். சம்பளம் விழும் தருணத்தில் அதில் ஆண்டின் ஒரு பங்கு விட்டுவிடுங்கள். காட்டாமல் உள்ளே செலுத்தும் சைக்காலஜி பார்வை புரியாத சொத்தாக பணத்தை வடிகட்டி கூட்டும். பழக்கம் நான்கு, பச்சை ஒளிப்பட்டான்.
உடன்பிறப்புகள், நண்பர்கள், ஊடகப்பம் சுளிக்கா மாதிரி ஒரு பச்சை ஒளிப்பட்டான் உங்கள் மனத்தில் அமைக்கவும். எந்த பரிசு வாங்கும்போதும் மூளை இந்த பட்டானை அழுத்தி வேண்டும் என முடிவெடுக்கும். அதை முதலில் மஞ்சள் ஒளி மற்றவர்கள் பார்வைக்கு வாங்குகிறோமே என சிந்தித்து பின் சிவப்பு ஒளி மூன்று நாள் காத்திருப்போம் என்று வெடிக்கும் வரை நீட்டியால் தேவையற்ற செலவு சுருண்டு போகும். பழக்கம் ஐந்து, ஓரிரு பத்து நிமிட பண மொழிபெயர்ப்பு. மதிய காப்பில் ஸ்வர்ணச் சிலை ஒன்றை வாங்கினால் ஓர் ஓராண்டு காப்பீடு தொகை செல்வாக்கை இழப்பது போல் இருக்கலாம். ஒவ்வொரு பெரும் செலவையும் இது என்ன பணமொழியோடு சமம் என்று வாக்கியமாக மாற்றுங்கள். பழக்கம் ஆறு, அரையோட்ட சேமிப்பு நாள். வாரம் ஒன்றில் ஒரு நாள் பணம் செலவிடாத உறுதி. அந்த நாளில் மூளையில் தோன்றும் காஃபி, ஸ்நாக்ஸ், கேப் எல்லாம் டோப்பமின் அடைச்சு தவிப்பை ஏற்படுத்தும். இந்த சிக்கல் மூளை சவாலாக நினைத்து பிற்பகலில் அதற்கே பதில் தேடும். விளைவாக அடுத்த நாள் அலட்சி செலவுகள் சிறுகும். பழக்கம் ஏழு, மரபுக் கோப்பை உறுதி. பாட்டனாரிடமிருந்த பழைய தங்க நாகம் குறைந்தது நூறு பகுதி உண்மைத்திறனுடைய சொத்து. ஆனால் அதனை விற்காமல் வைப்பது தீமையல்ல. மரபுக் கோப்பை எனப் பெயரிட்டு அதன் உண்மை மதிப்பு, பராமரிப்பு செலவு, மதிப்பூய்மை எல்லாவற்றையும் எழுதி வைக்கவும். இதுவே ஒரு மூளை கணக்கு. மரபுக் சொத்தை காசாக்குமா காத்திருக்குமா என இசையாடும் இடம். பழக்கம் எட்டு, ஆக்கமாக இரண்டு வருவாய் வேல். நுட்பதிறனாதல் ஓர் ஒளியுரை. அது வீங்கிவிடாத முன்னால் துளையை பிளந்தால் வறட்சி வராதென உறுதி. நீங்கள் கொண்ட ஒரே வேலைக்கு தொடர் உண்டாபோதே யோசனை செய்யுங்கள். இதில் என் சிறு திறனை வணிகமயமாக மாற்ற முடியுமா? இதற்காக வெறும் பெற்றையான பக்க வேலை தேவையில்லை. ஆலோசனை தேவை, மெல்லிய தொழில் பாடங்கள். மூளை தானாக ஓராம்பளை பணம் கண்டுபிடிக்கும். பழக்கம் ஒன்பது, பிரைம் நேர பீட்சா அமைப்பு. மூளையின் மன உஷ்ணம் அதிகரிக்கும் நாளின் முதல் இருபது நிமிடம். அப்போது என்ன செய்கிறீர்கள் என்பதே வாரவட்ட விளைச்சலை தீர்மானிக்கும். பீட்சா என்றால் பிரைம் இனி திறமை செயல்படி. அதில் ஏழே நிமிடம் பொருளாதார விசாரணை, தண்டனை உண்டு. தவறினால் அன்று இரவில் பரிசுக் கசப்பை தின்றுவிட வேண்டும். பழக்கம் பத்து, அத்தாட்சி பெட்டகம். செல்வாக்கு மூளையில் விண்மீன் சொற்பெருக்கம் அல்ல, கண்காணிக்கக்கூடிய தொகை. ஒவ்வொரு மாதமும் கடைசி நாள் செலவு விவரம், சேமிப்பு விழுக்காடு, வட்டி வருமானம், நிரந்தர சொத்து மதிப்பு எல்லாவற்றையும் நெகிழ்கோப்பில் பதிவு செய்யுங்கள். மூளை மேம்பாட்டு மையம் அடுத்த மாதம் அதனை பொருத்தி கண்டுபிடிக்கும். பழக்கம் பதினொன்று, இயற்கை வட்டிச் செடி. படர்மரம் விழியத் தொடர்ந்து நிழல் தருதல் போல் இயற்கை தானியங்கிய வட்டி உண்டு. நீண்டகால காய்முளை முதலீடு. இடம், நேரம், இடைச்செழிப்பு மூன்றும் இடையில் விடய தீர்ப்பு அழுத்தம் தொடர்ந்து தங்கியிருக்கும்.
இந்தியான் பங்கு வர்த்தக கழகத் தரவு எளிய மாதாந்திர பதிவு திட்டங்களில் பத்து வருடம் கழித்து நீண்ட கால வட்டி வருமானம் சராசரியாக நாற்பது விழுக்காடு அதிகமாகியதை காட்டுகிறது. பழக்கம் பன்னிரண்டு, கட்டுப்பாடு கொண்ட பரிசு. வெற்றியைக் கொண்டாட பரிசு வாங்கலாம், ஆனால் மூளைச் சத்தம் கேட்காத அளவுக்கு கட்டுப்பாடு. ஒரு மாத சேமிப்பு இலக்கை அடைந்தால் ஐந்து விழுக்காடு அளவை மட்டுமே மகிழ்ச்சி செலவுக்கு ஒதுக்குங்கள். இதன் உளவியல் விளக்கம்: ஜாக்கிரதை அவசியம், அனுபவ மதிப்பீடு தாழாதே. பழக்கம் பதிமூன்று, அறிவியல் கருவியுடன் அமர்ந்த மந்திரம். படியில் ஒரு குறுக்கு வாங்கி வைக்கவும். மனித மூளை பெரும்பாலும் எஜமான் நினைவூட்டலை மதிக்கிறது. உலர்ந்த கர்ப்பன் கற்கள் போல பழக்கம் எழும்பும் முன் கண்காட்சி கருவி நகர்ந்ததா என்று நாளிரவு கேட்கும். பழக்கம் பதினான்கு, மூளை குளிர்பிடிப்பு நேரம். ஏழு மணி நேரம் தூக்கம் தவிர சிறு நேர குளிர்பிடிப்பு மிகவும் அவசியம். மேக்கானிக் குளிரூட்டும் பொருள் போன்று ஐந்து நிமிடம் மூச்சை எண்ணும் தியானம். ஏறத்தாழ இருபது விழுக்காடு திடீர் பொருள் ஆங்கில மூளை அதிர்வை குறைக்கும். பழக்கம் பதினைந்து, நன்மை பெருக்கி பரிசுத்தொகை. ஒவ்வொரு வெங்காயம் விலை பார்ப்பதற்கும் முன் மற்றொரு நன்மை செய்ய எண்ணுங்கள். அடுத்தவன் கனவுக்கு சிறு உதவி. உளவியல் பார்வையில் தருமம் செய்யும் போது மூளை மகிழ்ச்சி ஹார்மோன் வெளியிட்டு கலக்கத்தை குறைக்கிறது. நல்ல எண்ணம் மாறாக செல்வாக்கு தேங்காமல் ஓட உதவும். இந்த பதினைந்து பழக்கங்களும் உங்க மூளையை நிதி குலோக் போன்று வாசிக்க சேமிப்பு வட்டியை புத்திசாலித்தனமாக பெருக்க பணிக்கும். ஒன்று ஒரு நாள், இரண்டு ஒரு வாரம், மூன்று ஒரு மாதம். மூன்று மாதத்தில் பழக்கங்கள் நீங்கள் வைத்த பங்கு விருட்சத்தை பதார்த்தம் ஆக்கிவிடும். இவை எல்லையில் நீங்கள் முதலில் செயல்படுத்தப் போகும் பழக்கம் எது? கீழே கருத்தில் பகிருங்கள். உங்கள் பதில் அடுத்த வீடியோவின் ஆரம்ப கத்தியாக பயன்படும். வீடியோ பயன்தோன்றின் விருப்பம் கொடுங்கள். நிதிச் சூட்சுமங்கள் தேடி வரும் செறிவு வீடியோக்களுக்கு சேனலை தட்டுங்கள், மணி சின்னத்தை அழுத்துங்கள். வாழ்த்துக்கள். செல்வம் இனி நடையில் கூட மூளையில் கூட பீங்கானம் போல பெருக்கட்டும்.